siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா சொன்ன மாதிரியே சீதா முத்து முன்னாடி ரொம்ப தெளிவாக, நான் அருணை தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், அருணை தான் விரும்புகிறேன், இன்னும் அருண் தான் என் மனசில் இருக்காரு, அவரை மனசில் நினச்சிக்கிட்டு தான் இப்படி ஒரு மாப்பிள்ளைய எனக்காக நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் யாரை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாமான்னு தெளிவாக சொல்ல, இங்கே சந்திரா கோவப்பட்டு சீதாவை வெளுத்து வாங்கினாலும் முத்து புரிஞ்சுக்கிறாரு. நாம் வெளியில் அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கோம், ஆனால் அந்த சீதா மனசில் அருண் இருக்கும்போது நாம் என்ன செஞ்சாலும் சீதா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்னு சொல்லி மீனாவை பார்த்துட்டு முத்துவும், நீ ஜெயிச்சிட்ட, நான் நல்லதுன்னு நினச்சி இப்படி அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. காரில் சவாரிக்கு முத்து போயிட்டுருக்கும் போதே யோசிக்கிறாரு, நான் எனக்காக யோசனை பண்ணி அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கக்கூடாதுன்னு யோசிச்சு தப்பு பண்ணிட்டேனா? மீனாவும் ரொம்ப பாவம், எனக்கு இதை புரிய வைக்கணும்னு ரொம்பவே முயற்சி செஞ்சு என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தா. முன்னாடியே இந்த சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சுருந்தா எங்கள் மாமியாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு இந்த சந்திரா குடும்பத்தையே நாம தான் ரொம்ப மனசு வேதனைப்பட வச்சிட்டோம் போல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு சவாரிக்கு போகும்போது அங்கே காரில் இருக்கிறவங்க முத்து வந்து காரில் இருக்கிறவங்க கிட்ட, அம்மா எங்கே போகணும் அப்படின்னு கேட்க, இல்லை அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து சொல்கிறாரு, என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்ணே, சொந்தக்காரங்க யாருமே ஒத்துக்கலை, அதனால தான் நாங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்க உடனே முத்து சொல்கிறாரு, இப்படி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது ரொம்ப கஷ்டத்தை தரும் அவங்களுக்கு. நான் வந்து பேசுகிறேன், உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிய வச்சு அவங்க முன்னாடியே நீங்கள் கல்யாணம் செஞ்சுக்கணும், இப்படி அவங்களுக்கு தெரியாமல் செய்கிற கல்யாணம் தப்பு தானே அப்படின்னு சொல்ல, நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், எங்கள் வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு முத்துக்கிட்டேயும் சொல்கிறாங்க. உடனே முத்துவும், நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் கூட்டிகிட்டு போகிறேன், எல்லார்கிட்டையும் பேசி கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த அந்த ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்த ரெண்டு பேரோட மனசையும் மாற்றி அவங்க வீட்டுக்கே முத்து கூட்டிகிட்டு போக, என் பொண்ணு எங்கே போனான்னு தெரியலன்னு அந்த பொண்ணோட அம்மா அப்பாவும் அந்த ரொம்ப மனசு வேதனையோடு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் முத்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட பேசி புரிய வச்சு ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோடையும் அங்கே அந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. உடனே அவங்க, அண்ணன் நாங்கள் பேசி பார்த்தோம், இவங்க ஒத்துக்கலை, ஆனால் நீங்கள் பேசுகிற விதமாக பேசி எங்கள் அப்பா அம்மா மனசையும் மாற்றிட்டீங்க, அதனால எங்கள் சொந்த பந்தோன்னு எல்லார் முன்னாடியுமே எங்களுக்கு கல்யாணமும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. உடனே முத்து கண்ணுக்கு அவங்க ரெண்டு பேருமே சீதா அருண் மாதிரி தெரியுது. சீதாவுக்கும் அருணுக்கும் இப்படி நான் கல்யாணம் பண்ணி வச்சா இதே மாதிரி தானே அவங்களும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, இவங்க மாதிரி அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுக்காமல் நம்ம மனசை மாற்றணும், நாம் சொன்னாதான் அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இத்தனை நாள் காத்துட்டு இருந்தால, அதுக்காகவே கண்டிப்பாக சீதாவுக்கும் அருணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிற ரெண்டு பேரை பார்த்த உடனே இங்கே முத்துக்கண்ணுக்கு சீதா அருண் மாதிரி அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இங்கே முத்துக்கு தெரிஞ்ச உடனே முத்துவும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த மாப்பிள்ளை பொண்ணோட அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே இங்கே வந்து முத்துவுக்கு நன்றி சொல்கிறாங்க. முத்துவும் அங்கேருந்து காரில் கிளம்பி வராரு. அப்போ தான் நினைக்கிறாரு, சீதா அருண் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாதான் இப்படி சந்தோஷமாக இருப்பாங்க போல். அவங்க பார்க்கவும் நல்ல ஜோடியாக தான் இருக்குது. நான் யார் அவங்கள பிரித்து வைக்கிறதுக்கு? இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கவே கூடாதுன்னு அடம்பிடிக்க நான் யார் அப்படின்னு சொல்லி நாளைக்கே சீதா கிட்ட போய் அருண் சீதா கல்யாண விஷயமா பேசணும். சீக்கிரமாக சீதா நினச்ச மாதிரி அந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று செஞ்சு வைக்கணும். அந்த அருணை எனக்கு தானே பிடிக்காது, ஆனால் சீதா விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அவள் நிம்மதியாக இருப்பாள்ல அப்படின்னு முத்து மனசு மாறுறாரு. சீதா அருணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு அங்கே வந்து முடிவும் எடுக்கிறாரு. வீட்டுக்கு வந்த இங்கே முத்துவும், மீனா இங்கே வாயேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்ல, என்னங்க என்னாச்சுன்னு கேட்க, இன்னைக்கு ரெண்டு பேர் கூட வீட்டுக்கே தெரியாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு போனாங்க. ஆனால் நான் அவங்கள அந்த கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொல்லி அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? அது அவங்களோட விருப்பம், விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் ஏங்க இப்படி செஞ்சீங்கன்னு கேட்க, நான் அப்படி செய்ய போய் தான் ரெண்டு குடும்பத்தில் உள்ளவங்களும் பேசி அவங்கள புரிய வச்சு அந்த கல்யாணத்தை நானே நடத்தி வச்சேன். என்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க தெரியுமா? அப்போ தான் மீனா புரிஞ்சுக்கிட்டேன், விரும்பி கல்யாணம் பண்ணால் ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்கன்னு. அவங்கள பார்க்க அப்படியே சீதா அருண் மாதிரியே இருந்தது தெரியுமா? அதனால தான் நானும் மனசு மாறிட்டேன். பேசாமல் இப்படி அடம்பிடிச்சு பிரச்சனை செய்கிறத விட்டுட்டு சீதா ஆசைப்படுற வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு நினச்சிட்டேன் மீனா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிங்களான்னு கேட்க, ஆமாம், ஆனால் யாருக்கும் தெரியாமல் இல்லை, அவங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு எல்லார் முன்னாடியும் அந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பேசாமல் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க நான் முடிவெடுத்துட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லைங்க, இப்பயாவது நீங்கள் மனசு மாறினீங்களே, நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுனால தான் சீதா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் இத்தனை நாள் அருண்கிட்ட பேசாமல் அருணையே நினச்சிக்கிட்டு நீங்களாக மனசு மாதிரி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைப்பீங்கன்னு அவள் காத்துட்டு இருந்ததுனால தான் இப்படி நல்லதாகவே நடந்திருக்கு. இதை முதல்ல நானே போய் சீதா கிட்ட சொல்கிறேன்னு மீனா சொல்ல, உடனே முத்துவும் வேண்டாம் வேண்டாம், நீ எதையும் சொல்ல வேண்டாம், நானே உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி அருணை பொண்ணு பார்க்க வர சொல்கிறேன். அருண் அருணோட அம்மான்னு அவங்க சொந்தக்காரங்களாம் வந்தால் கூட நல்லா தானே இருக்கும்னு சொல்ல, ஆமாங்க நான் இத்தனை நாள் இதுக்காக தான் காத்துட்ருந்தேன், என் தங்கச்சியோட வாழ்க்கை இனி நல்லா இருக்குன்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது அப்படின்னு மீனாக வந்து ரொம்ப சந்தோஷமாக முத்துக்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. உடனே முத்துவும், எதுக்கு சீதா உன் தங்கச்சி மட்டும் இல்லை என் தங்கச்சியாக நினச்சி தான் நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் சீதாவோட மனசில் அருண் இருக்கும்போது நான் யார் அந்த அருணையும் சீதாவையும் பிரிக்கிறதுக்கு, அதான் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன்னு சொல்ல மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் முத்து சந்திராவோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே சந்திராவும், வாங்க மாப்பிள்ள, நீங்கள் நேற்று வேற இங்கே சீதா பேசுனதெல்லாம் நினச்சி கோவமாக கிளம்பி போன உடனே மீனாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வருமோன்னு நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்தான். என்ன மாப்பிள்ளைன்னு சொல்ல, இந்தாங்கத்த இந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. வா சீதா, உன்னை பற்றி பேச தான் வந்திருக்கேன்னு சொல்ல, என்ன மாமா நான் பேசுனதெல்லாம் நினச்சி நீங்கள் கோவப்பட்டிருப்பீங்கல்ல, என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்கிறாங்க. அத்தை ஒரு நல்ல பையனாக பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டுக்கு ஒரே பையன், சீதா எதிர்பார்த்த மாதிரி பெரிய வேலையில் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை உடனே நீங்கள் வர சொல்லுங்கள், பொண்ணு பார்க்க வரட்டும், நல்லா பேசி ஒரு முடிவெடுத்து சீதாவுக்கு முதல்ல சீக்கிரமாக நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைங்க மாப்பிள்ளை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, நான் எங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களை வர சொல்ல, சீதா தான் அந்த அருணையும் அருணோட அம்மாவையும் பொண்ணு கேட்டு வர சொல்லணும். நான் மாப்பிள்ளைன்னு சொன்னது வேற யாரையோ இல்லை, அருணை தான். நான் மனசு மாறிட்டேன், சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு முடிவே எடுத்துட்டேன். நீ முதல்ல அந்த அருணுக்கு ஃபோன் பண்ணி இந்த நல்ல விஷயத்த சொல்லு. அது மட்டும் இல்லை, முதல்ல இந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடு, உனக்காக தான் இந்த ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்த சீதான்னு சொல்ல. இதை கேட்டுட்டு மாமா நீங்கள் உண்மையாவா சொல்கிறீங்கன்னு சீதா மறுபடியும் கேட்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நீ விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறத விட பெரிய ஒரு வேலையெல்லாம் எனக்கு இல்லை. உங்கள் அப்பா இருந்திருந்தாலும் இதை தானே செஞ்சுருப்பாரு, அதை தான் நானும் செய்யணும்னு நினைக்கிறேன். அங்கே இங்கேன்னு நல்லா படித்த நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளையை பார்த்தாலும் உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக என்னால் மாப்பிள்ளையை பார்க்க முடியாது. அதனால தான் நீ நினச்ச மாதிரியே அந்த அருணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சிட்டேன்னு சொல்ல, உடனே இங்கே சீதா கண்கலங்கிக்கிட்டே முத்துக்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. நான் பேசுனதெல்லாம் தப்பாக நினச்சிக்காம எனக்கு என் அப்பா மாதிரியே இருந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்ல, ஸ்வீட்டெல்லாம் இங்கே சீதாவுக்கு கொடுக்க சீதா உடனே நான் உடனே இந்த விஷயத்த அருண்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சத்யா, எனக்கு தெரியும் மாமா உங்கள் நல்ல மனசை பற்றி, எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்கிற உதவி மாதிரி வேறு யாராலையும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் மனசு மாறி சீதா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கல்ல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. அது மட்டும் இல்லை, நீங்கள் என் குடும்பத்துக்காக எவ்வளோ செய்கிறீங்க, என் அப்பா மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க மாமா, ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு கண்கலங்கி நிற்கிறாரு சத்யா. உடனே சந்திராவும் ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நீங்களே அந்த அருணை சீதா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொன்னதுக்கப்புறமா நான் இதை பற்றி வேறு எதுவும் பேசலை. சீதா நீ அருண்கிட்ட சொல்லி அவங்க அம்மா அவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரையும் பொண்ணு கேட்டு வர சொல்லு, நல்ல ஒரு நாளாக பார்த்து நிச்சயமும் வச்சுருவோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க சீதா முகத்தில் ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ சந்தோஷம் வந்ததை பார்த்துட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இதுக்காக தானே சீதா காத்துட்டு இருந்தா, சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தன்னுடைய வேலைக்காக முத்து இதெல்லாம் பேச வேண்டியதை பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே ரோகிணி வித்யா ஸ்ருதின்னு எல்லார்கிட்டேயும் பணம் கேட்டு அவங்க தராததுனால வேற வழி இல்லாமல் ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு பணத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த ரோகிணி மூலமாக தான் இந்த அண்ணாமலை வீட்டில் பெரிய பிரச்சனை செய்ய போகிறதா நினச்சிக்கிட்டு ரோகிணி கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தையும் அந்த சுதா பணத்தை கொடுத்து விட்டதால் ரோகிணி ரொம்ப சந்தோஷத்தில் வராங்க. நல்ல வேலை ஸ்ருதி தான் பணம் தரல, அவங்க அம்மாவது பணம் கொடுத்தாங்களே. இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது. முதல்ல பணத்தை கொடுத்துட்டு விஜயாத்தையோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போன ரோகிணியும் இங்கே விஜயாவை கூப்பிட்டு, அத்தை நீங்கள் கேட்ட மாதிரியே 1 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னடி பணத்தை ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இன்னும் ஒரு வாரம் கொடுங்கன்னு சொன்னியே, அதுக்குள்ளே எப்படி உனக்கு யார் இவ்வளோ பணத்தை கொடுத்தான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுக்குத்த, நானும் சம்பாதிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மேக்கப் ஆர்டர் நிறையா வருது, என்னால் நல்லாவே சம்பாதிக்க முடியும், அதனால தான் சீக்கிரமாக பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த 1 லட்ச ரூபா பணத்தை விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. விஜயாவும் அந்த பணத்தை வாங்கிட்டு சரியாக 1 லட்ச ரூபா இருக்கும்ல, இல்லை அதில் ஏமாத்திர மாட்டியேன்னு சொல்ல, வேணும்னா எண்ணி பார்த்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதியும் பரவாயில்ல, ரோகிணி என்கிட்ட வந்து கடன் வாங்கணும்னு நினச்சாங்க, ஏதோ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வேற கேட்டதா நினச்சாங்க, யாரும் தரமாட்டாங்கன்னு நினச்சா எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க போலயே அப்படின்னு ஸ்ருதியும் நினைக்கிறாங்க. ஸ்ருதி அங்கேருந்து மீனா சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்காக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்ருதி கூட வேலை பார்க்குறவங்க, ஸ்ருதி உங்கள் அம்மா வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை கூப்பிட்றாங்க. உடனே ஸ்ருதியும், என்னம்மா ரொம்ப நாள் ஆகுது, ஃபோனில் கூட இப்போ நீங்கள் பேசுகிறதில்ல, என்னம்மா இங்கே என்னை தேடி ஆஃபீஸ்க்கே வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, நான் உன் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதெல்லாம் செய்கிறேன், ஆனால் யார் என்னை மதிக்கிறா, அந்த முத்து இருக்கிற இடத்துக்கு நான் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அங்கே வரல. ஏன் அன்னைக்கு கூட அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தேனே, உன் மாமியார்லாம் சந்தோஷப்பட்டாங்க, ஆனால் முத்து, மீனா, அண்ணாமலைன்னு யாருமே எங்களை கொஞ்சம் கூட மதிக்கலை. ஏன் ரவி மாப்பிள்ளை கூட தான் எங்களை மதிக்காமல் அங்கேருந்து நான் தான் தலை குனிஞ்சு வரேன், அதான் அந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ எதுக்காக வந்தேன்னு கேட்கும்போது, ஆமாம் ரவி மாப்பிள்ளைக்காக பெருசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்லாம் எல்லா ஏற்பாடையும் தனியாக இருந்து செய்யறியே, ரவி மாப்பிள்ளை ஏன் மனசு மாற மாட்டேங்கிறாரு, அவருக்காக தானே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நீ நினைக்கிற, உன் அருமை பெருமை எப்போ தான் ரவி மாப்பிள்ளைக்கு புரிய போகுது, பேசாமல் யாரும் வேண்டான்னு நம்ம வீட்டுக்கு நீ கிளம்பி வந்துரு, நீ தான் முக்கியம்னு ரவியும் கிளம்பி வந்துருவாரு, அப்புறம் என்ன, உன் பேச்சை மட்டும்தான் ரவி கேட்டாகணும், அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரவி அண்ணாமலை மாதிரியே தான் இப்படி ரொம்ப அடம்பிடிப்பார், அண்ணாமலை கூட அங்கே வந்து இதே மாதிரி தான் ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு சரியாகவே சம்பாதிக்காமையே இருந்தார். அதே மாதிரி தான் இப்போ வேலை செய்கிற இந்த ரவிக்கு எந்த ஒரு பெரிய வருமானமும் வரலை. உன் பேச்சை கேட்டால் இப்போவே அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நல்லா இருக்கலாம், ஆனால் ஏன் ரவி இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருன்னு இங்கே வந்து ஸ்ருதியோட அம்மா சுதா கேட்குறாங்க. அதுக்குடனே ஸ்ருதியும், அதேதாம்மா நானும் சொல்கிறேன், எனக்காக மீனாவும் எவ்வளவோ ரவிக்கிட்ட பேசிட்டாங்க, யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. ஆமாம் இப்போ என்ன திடீர்னு என்னை பார்க்க வந்திருக்க, ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் போயிட்டு இருக்குது, இன்னும் ஒரு 3 மாசத்துல எப்படியாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருவேன், நானே தனியாக ஆரம்பித்து பெருசாக சாதிச்சு காட்டினாதான் நான் என்னை பற்றி அந்த ரவிக்கு புரிய வருமா? அதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த ரோகிணிக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்கா, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ரோகிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்காம 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து விட்டுட்டு ரோகிணியை பற்றி ஸ்ருதி கிட்ட வந்து சுதா விசாரிக்கிறாங்க. உடனே இங்கே வந்து ஸ்ருதியும், ஆமாம்மா அந்த ரோகிணியை நம்பி எதுவுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு பண பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க, அதை ஏன் கேட்குற, வீடு தேடி வந்தாங்க ரோகிணி. அந்த ரோகிணியை தான் பற்றி எனக்கு தெரியுமே, குடும்பத்தையே ஏமாத்துறவன்னு. அவள் வந்து 2 லட்ச ரூபா பணம் கேட்டா. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு ஏதோ பண தேவை இருக்குன்னு சொன்னா. வேற வழி இல்லாமல் தெரிஞ்ச பொண்ணாக போயிட்டா, ஒரே குடும்பம் வேற, அப்புறம் தராமல் இருந்தால் எப்படி? நாம் என்ன ரோகிணி மாதிரி பொய் சொல்லிட்டா இருக்கோம், உண்மையான பணக்காரங்க, அப்புறம் நம்ம பணம் தரலனா அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டேன். ஆனால் அதனால தான் உன்கிட்ட ரோகிணியை பற்றி கேட்கறதுக்காக வந்தேன். அந்த ரோகிணிக்கு அப்படி என்ன தான் பணம் தேவை, ஒரே நாளையில் 2 லட்ச ரூபா தேவைப்படுற அளவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் விஜயா ஆண்டி மனசை மாற்றுறதுக்காக ஏற்கனவே பொய் சொன்னதால் விஜயா ஆண்டி ரோகிணி கிட்ட பேசுறதில்ல. அவங்க மனசை மாற்றுறதுக்காக தான் ஏதோ ஒரு நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த நகை வேற ஒருத்தவங்களோட நகையாக. இப்படி நகையை வாங்கி ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அந்த நகையை போட்டுட்டு போன விஜய் ஆண்டியும் மாட்டிக்கிட்டாங்க, ரொம்ப அவமானப்பட்டிருக்காங்க. இப்போ நகையோட சொந்தக்காரங்களுக்கு நகை போயிருச்சு. ஆனால் அந்த பணமும் இல்லாமல் நகையும் இல்லாமல் ரோகிணி ஏமாந்து போயிருக்காங்க. அந்த நகையை ஏமாந்ததுக்காகவும் விஜயா அத்தை வந்து எல்லார் முன்னாடி அவமானப்பட்டதுக்காகவும் 1 லட்ச ரூபா பணத்தை நீ தரணும்னு அவங்க ரோகிணி கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டிருக்கு போல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ என்கிட்ட 2 லட்ச ரூபால வாங்கினா மற்றபடி வேற ஏதாவது பண பிரச்சனை இருக்கும் போலயே, இந்த ரோகிணியை நம்பி பணத்தை கொடுத்துருக்கேன், திரும்பி வருமா வராதான்னு தெரியல ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, நீ ஏம்மா என்கிட்ட கேட்காம அந்த ரோகிணிக்கெலாம் பணம் கொடுக்குற, அவங்க எல்லாரையும் ஏமாத்துறாங்க, ரொம்ப பொய் சொல்கிறாங்க. ரோகிணியை நம்பி 2 லட்ச ரூபா பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருக்கலாம்லம்மா, நான் வேண்டாம் கொடுக்க வேண்டான்னு சொல்லியிருப்பேன். என்கிட்டயும் தான் கேட்டாங்க, எனக்கு இப்போ நிறைய செலவு இருக்குன்னு சொல்லி தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். மீனா ரொம்ப நல்லவங்கம்மா, என்னதான் அவங்கக்கிட்ட பணம் இல்லைனாலும் யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க, பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் அந்த ரோகிணி அப்படியே ரொம்ப மாறிட்டாங்க. ஏதோ அவங்க சொல்கிறது எதையுமே நம்புகிற மாதிரியே இல்லை தெரியுமா. பார்லரில் வேலை பார்க்குற ரோகிணி வர வர அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அவமானத்தை மட்டும்தாம்மா தேடி தராங்க. கண்டிப்பாக உன் பணம் திரும்பி வராது, நீ எதுக்கு அந்த ரோகிணி கிட்ட பணம் கொடுத்த, ரோகிணியாவது இதை என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா, இன்னைக்கு இருக்கு அந்த ரோகிணிக்கு அப்படின்னு இங்கே சுதா சொன்னதெல்லாம் கேட்டு ரோகிணி மேலே ஸ்ருதிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்கிட்ட கேட்காம ஏன் அம்மா அப்பாவை ரோகிணி பார்க்க போயிருக்கவும் கூடாது, இந்த பணத்தை வாங்கியிருக்கவும் கூடாது, இப்படிலாம் செய்கிறது தப்புன்னு ஏன் ரோகிணிக்கு புரிய மாட்டேங்குது? அப்படியே ரோகிணி பணத்தை திருப்பி தரலனாலும் என் அப்பா அம்மா நம்ம மாமனார் குடும்பத்தை பற்றி தானே தப்பாக நினைப்பாங்க. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இதில் அந்த ரோகிணி வேற நல்ல பேர் வாங்குறதுக்கு எங்கனாலும் கடன் வாங்கலாம்னு நினச்சிட்டாங்க போல். தப்பாக முதல்ல சொல்லி அவங்கள திருந்த வைக்கணும், இல்லை வெளுத்து வாங்கினா கூட பரவாயில்ல அப்படின்னு சுதா மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ருதியும் சரிம்மா நீ கிளம்பு, இன்னொரு தடவை ரோகிணி கடன் கேட்டு வந்தால் தர முடியாதுன்னு சொல்லி அனுப்பு, அவமானப்படுத்தி அனுப்புமா. அவங்க ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவங்களாம் இல்லை. அந்த மனோஜ் கடையை ஆரம்பிக்கிறதுக்கு அந்த விஜயா அத்தையும் அண்ணாமலை மாமாவுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை தராமல் ஏமாற்றி 27 லட்ச ரூபாய் மூலமாக அந்த கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி குடும்பத்தை ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏமாற்றிட்டு இருக்க ரோகிணி நல்லவங்கன்னு பணத்தை வேற கொடுத்துருக்குறியா அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லடி, நானும் அப்பாவும் வேற ஒரு விஷயத்த நினச்சி தான் பணம் கொடுத்தோம். அந்த ரோகிணியை பற்றி எனக்கு தெரியாதா? அந்த ரவி வேற மனசு மாறாமல் இருக்காருல்ல, ரோகிணியை வச்சு ஏதாவது திட்டம் போட்டு ரவியும் நீயும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும், ரவி இப்போ பார்க்குற வேலையை விட்டுறணும், அதுக்காக தான் திட்டம் போட்டோன்னு சொல்ல, என்னம்மா நினைக்கிற? என்னையும் ரவியவும் நீ யோசிக்கிற மாதிரிலாம் நடந்தா நான் தாம்மா ரவியை விட்டு பிரியணும், என் குடும்பத்தை விட்டு என்னை பிரிக்கணும்னு நினைக்கிறியா? இதெல்லாம் தப்பு இல்லையாம்மா, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு இங்கே சுதாவோட எண்ணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி சுதாவை நல்லா திட்டி அங்கேருந்து அனுப்பிட்டு வேலையெல்லாம் முடித்த உடனே இங்கே விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ரோகிணி ரொம்பவே திமிரா வித்யாவுக்கு பணத்தை அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி வித்யா கிட்ட சொல்கிறாங்க, இந்த 1 லட்ச ரூபா பணத்துக்காக தானே வீட்டுக்குள்ளே கூட விடாமல் என்னை அந்த பேச்சு பேசினேன், அந்த முருகனோட பணத்தை அனுப்பிட்டேன், திருப்பி கொடுத்துரு, இனி என் ஃப்ரெண்டுன்ற உரிமையில் நான் உனக்கு ஃபோன் பண்ணவும் மாட்டேன், உன் கல்யாணத்துக்கு வரவும் மாட்டேன். இத்தனை நாள் உதவி செஞ்ச எனக்கு ரொம்பவே துணையாக இருந்த, ஆனால் இந்த பணத்தால் முருகன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை நீ என் மேலே வைக்கலல்ல, பரவாயில்ல வித்யா அப்படின்னு சொல்ல, போதும் நல்லவ மாதிரி நடிக்காத, நீ பணத்தை திருப்பி தரமாட்டேன்னு தான் நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் நீ பணத்தை திருப்பி தந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அடிக்கடி ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் ஃபோனை வைக்க ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. அதே சமயத்தில் எப்படியோ விஜயாத்தைக்கும் பணத்தை கொடுத்துட்டோம், இந்த வித்யாவுக்கும் பணத்தை கொடுத்துட்டோம், இப்போ பண பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்ருதியோட அம்மாவுக்கு எப்படியாவது ஒரு மாசத்துல பணத்தை திருப்பி தரதா சொல்லியிருக்கல, அது எப்படியாவது பணத்தை திருப்பி தந்துடணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி யோசனை பண்ணுறாங்க. ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் ஸ்ருதி வீட்டுக்கு வந்த உடனே தான் ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டு விஜயா கிட்ட கேட்குறாங்க, ஆண்டி இந்த ரோகிணி வந்துட்டாங்களான்னு கேட்க, அவள் எப்பயோ வந்துட்டாமா, அது மட்டும் இல்லை 1 லட்ச ரூபா பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அந்த ரோகிணி கிட்ட தான் நான் பேசணும்னு சொல்லும்போது, நீ ஏமா அந்த ரோகிணி கிட்டலாம் பேசணும், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் இருக்கல, நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுமா, ரோகிணிலாம் உன்ன மாதிரியா, அவகிட்டலாம் நீ போய் பேச வேண்டாம், போய் சொல்லி ஏமாத்துறது எப்படின்னு தான் இந்த ரோகிணிக்கு தெரியும், நீ ரோகிணி கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, உங்களுக்கு பணம் கிடச்சிருக்கு, ஆனால் அந்த பணம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா, ரோகிணி கொஞ்சம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இங்கே ரோகிணியும், என்ன ஸ்ருதி என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக என்னை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, விஜய் ஆண்டிக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டீங்க போலன்னு கேட்க, ஆமாம் வெளியில் கடன் வாங்கினேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. யார்கிட்டங்க கடன் வாங்கினீங்க அப்படின்னு கேட்க உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒன்றும் புரியாத விஜயா, அண்ணாமலை, மீனான்னு எல்லாரும் இங்கே ஸ்ருதி கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிற ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ரோகிணியும், நீங்கள் ஏன் இதெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க? நான் எங்கே கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன? நீங்களா அந்த பணத்தை திருப்பி தர போகிறீங்கன்னு இங்கே ஸ்ருதியை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது, நல்லா தான் பேசுகிற, ஆனால் ஏன் அப்பா அம்மா வீட்டுக்கு நீ எதுக்காக போன? நீ போய் என் அம்மா கிட்ட எதுக்குடி கடன் வாங்கின? நீ யார் முதல்ல என் அம்மா கிட்ட பணம் வாங்குறதுக்குன்னு இங்கே ஸ்ருதி ரொம்ப கோவத்தில் பேச ஆரம்பிக்க ரோகிணி அப்படியே விஜயாவை பார்க்குறாங்க. உடனே விஜயாவும், என்னம்மா சொல்கிற? உங்கள் அம்மா கிட்ட வாங்கின பணத்தையா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா வெளியில் எங்கேயோ பணத்தை ஏற்பாடு பண்ணேன்னு சொல்கிறாளே. அது மட்டும் இல்லை, நான் நல்லா சம்பாதிச்சேன், எனக்கு நிறைய மேக்கப் ஆர்டர்லாம் வந்துச்சு, அதன் மூலமாக தான் பணம் கிடச்சிதுன்னு என்கிட்ட சொன்னால் இந்த ரோகிணி சொல்கிறது எதையும் நம்ப முடியல, மாற்றி மாற்றி பேசுகிறாளே அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, மாற்றி மாற்றி பேசுகிறது ரோகிணிக்கு சகஜமான ஒரு வேலை தானே. அவங்க இப்போ மட்டுமா இப்படி பேசுகிறாங்க? எப்பயுமே இந்த ரோகிணி இப்படி தான், பொய் சொல்ல மட்டும்தான் தெரியும். எப்படி தான் யோசித்து பொய் சொல்கிறாங்களோ தெரியல. என் அம்மா அப்பாவை ரோகிணி போய் பார்த்துருக்காங்க, பண தேவை இருக்குன்னு 2 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இன்னொரு 1 லட்ச ரூபாய் என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்படி செய்கிறது தப்பு தானே. ஏன் அம்மா எனக்காக பணம் கொடுக்கறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன். இவங்க யார் போய் கடன் வாங்குறதுக்கு? அப்படியே ரோகிணி கடன் வாங்கணும்னு நினச்சாலும் முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, என் அம்மா அப்பா கிட்ட போய் பணத்தை வாங்கட்டுமா வேண்டாமான்னு. இவங்களா போய் பணம் வாங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லை, நான் ஆரம்பிக்க போகிற ரெஸ்டாரண்ட்டை பற்றி ரவி யோசிக்க மாட்டேங்கிறாரு. ரவியவும் என்னையும் இந்த வீட்டிலேருந்து பிரித்து தன்னுடைய வீட்டுக்கே வர வைக்கணும்னு ஏன் அம்மா நினைக்கிறாங்க. அதுக்காக தான் ரோகிணிக்கு 2 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துருக்கிறதா எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்டுட்டு எப்படி நான் கோவப்படாமல் இருக்க முடியும்? இந்த குடும்பத்தையே பிரிக்கலாம் நினைக்கிறியா ரோகிணி? இல்லை எங்கள் அம்மாவோட திட்டம் என்னன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறியே, நாளைக்கே பணத்தை கொடுன்னு கேட்டால் உன்னால் தர முடியுமா? இல்லை நம்ம வீட்டை பற்றியும் இங்கே அண்ணாமலை மாமாவை பற்றியும் என் அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? இந்த வீட்டில் இருக்கிற நீ எது செஞ்சாலும் யோசிச்சு தானே செய்யணும். அதை விட்டுட்டு என் வீட்டில் போய் பணத்தை வாங்கினது பெரிய தப்பு. என்கிட்ட சொல்லாமல் நீ செஞ்சது அதை விட பெரிய தப்பு. என் அம்மா அப்பா திட்டம் என்னன்னு தெரியாமல் பணத்தை வாங்கிட்டு வந்து நிற்கிற. இப்போவே நானும் இங்கே ரவியும் என் வீட்டுக்கு போகணுன்ற நிலமை வந்தால் நீ சரின்னு சொல்வியா? இந்த வீட்டை பிரிஞ்சு நான் எங்கேயும் போக முடியாது. என் அம்மா அப்பா பேச்சை கேட்காம நீ இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். என் அம்மா அப்பாவோட திட்டத்துக்கு நீ சரி சொல்கிற மாதிரியே பணத்தை வாங்கிட்டு வந்து நிற்கிற. யாரை கேட்டு இப்படியெல்லாம் செஞ்ச? அவங்க என்னோட அப்பா அம்மா, நானே பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். உன்னோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுதானே நான் இப்படி சொன்னேன். உன்னை பற்றி தெரியாமல் வேணா அவங்க பணத்தை கொடுத்துருக்கலாம். எப்படியோ வாங்கின பணத்தை நாளைக்கோ இல்லை 2 நாள் கழிச்சோ நீ திருப்பி கொடுத்துரு.
ஏன் அப்பா அம்மா கிட்ட இருந்தெல்லாம் நீ பணம் வாங்கவே கூடாது. இப்படி செஞ்சது பெரிய தப்பு. நீ செஞ்ச இந்த வேலை அண்ணாமலை மாமாவை அவமானப்படுத்துகிற மாதிரி. இப்படி சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க அதுவும் யாருக்கும் தெரியாமல் போய் பணம் வாங்கியிருக்கே, அசிங்கமா இல்லை அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் இங்கே விஜயா முன்னாடி சொல்லி ரோகிணியை வசமாக மாட்டி விட்டு வெளுத்து வாங்குறாங்க ஸ்ருதி. உடனே அண்ணாமலை, ஸ்ருதி சொல்கிறது சரிதானே, நீங்கள் எப்படி சம்மந்தி வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ரோகிணி நீ போய் பணத்தை வாங்கிட்டு வருவ? அப்படி என்னம்மா உனக்கு பெரிய பண தேவை? விஜயா கிட்ட தானே, விஜயா கிட்ட மன்னிப்பாவது கேட்டுட்டு இதோட விடுறதை விட்டுட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி விஜயாவுக்கு பொருள் வாங்கி கொடுக்கறது, சேலை வாங்கி கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறதுன்னு ஒவ்வொன்றா நீ செய்ய செய்ய தான் விஜயா உன்கிட்ட பணம் கேட்டு உன்னை பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு இருக்கா. நீ எல்லாம் திருந்த மாட்டியா? எங்கனாலும் போய் கடன் வாங்கிடுவியா? அதுவும் ஸ்ருதியோட அம்மா அப்பா இப்போ வரைக்கும் என்னை சரியாக மதிக்கிறது இல்லை. ஸ்ருதியோட அப்பா இந்த வீட்டுக்கே வரதில்லை. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் பணம் வாங்கினா தப்பு தானே? நீ ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்குன்னு தெரியும். உன்னை நம்பி அவங்க எதுக்கு பணம் தந்திருப்பாங்க? ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு தான் பணம் கொடுத்துருப்பாங்க. முதல்ல நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. ஸ்ருதியோட அம்மா அப்பா கிட்ட வாங்கின 2 லட்ச ரூபா பணத்தை நீ திருப்பி தரல, விஜயா பேச்சையும் கேட்க மாட்டேன், மனோஜ் பேச்சையும் கேட்க மாட்டேன். நீ செஞ்ச தப்புக்கு உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன். ஏன்னா இத்தனை நாள் நீ என்னென்னவோ செஞ்ச, நானும் பொறுமையாக பொறுத்து போனேன். ஆனால் அந்த வாசுதேவன் வீட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாமல் பணம் வாங்கினது பெரிய தப்பு. முதல்ல அந்த பணத்தை நீ திருப்பி கொடு. ஆமாம், விஜயாக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தியே, இன்னொரு 1 லட்ச ரூபாயை நீ என்ன செஞ்ச அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்க ரோகிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. இங்கே வித்யா கிட்டையும் இந்த முருகன் கிட்டலாம் வாங்கின பணத்தை பற்றி சொன்னால் அவ்வளவுதான், கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நான் சம்பாதிக்கிறேனா இல்லை வெளியில் கடன் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கேனான்னு விஜயாத்த கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு பதில் பேசாமல் இங்கே ஸ்ருதியால் வசமாக மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்க உடனே விஜயாவும் பார்த்தீங்களா செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதுவும் சம்மந்தி வீட்டில் போய் கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை வாங்கிட்டு வந்து நின்று தலை குனிஞ்சு நிற்கிறா. நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த தானேங்க இந்த ரோகிணி இப்படி செஞ்சிருக்கா. எனக்கு என்னவோ இந்த ரோகிணி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யறதுனால இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது தான் நல்லதுன்னு தோணுது. எதுக்காகடி இப்படி செஞ்ச? பாத்தியா ஸ்ருதி எவ்வளோ தெளிவாக யோசிச்சிருக்கான்னு. ஸ்ருதி கிட்ட கேட்கல, ஏன் எங்ககிட்ட கூட கேட்காம நீ யாரடி முதல்ல சம்மந்தி வீட்டுக்கு போறதுக்கு? உனக்கு என்னடி தகுதி இருக்கு அவங்க கிட்ட போய் பணம் வாங்க, அவங்க கிட்ட பேச? நீ என்ன உண்மையாவே பணக்கார வீட்டு பொண்ணா? அப்படி சொல்லி ஏமாத்துறதையே வெளியில உள்ளவங்க கேட்கும்போது என்னால் சமாளிக்க முடியல. இப்போ இதில் பணத்தை வேற போய் அங்கே ஸ்ருதியோட வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? என் வீட்டுக்காரரையும் என்னையும் தலை நிமிர வைக்கக்கூடாது, தலை குனியை தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா? அதனால தானே ஸ்ருதி வந்து இவ்வளோ கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்ல ஸ்ருதியால் இங்கே ரோகிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வேணும்னே அப்படி செய்யலை, விஜயாத்தை கண்டிப்பாக 1 லட்ச ரூபா பணம் வேணும்னு சொன்னாங்க, எனக்கு வேறு வழி தெரியல. ஏன் ஸ்ருதி கிட்ட கூட பணம் கேட்டேன், என் ஃப்ரெண்டு கூட உதவ முடியாதுன்னு சொல்லிட்டா, உதவி செய்யவே முடியாதுன்னு எல்லாரும் சொன்னதுக்கப்புறமா என்ன செய்யன்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் தான் ஸ்ருதியோட அம்மா அப்பா கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்தேன். ஸ்ருதி நான் செஞ்சது தப்பு, நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் உங்கள் அம்மா வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன். இப்படி உங்கள் அம்மா பணத்தையும் கொடுத்துட்டு யார்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு சொன்ன இந்த விஷயத்த உங்ககிட்ட வந்து மாட்டி விடுவாங்க சொல்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எப்படியாவது உங்கள் அம்மா அப்பா கிட்ட வாங்கின 2 லட்ச ரூபா பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன். அதுக்காக என்னை இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில் போக வச்சிடாதீங்க, என்னை தப்பாக நினைக்காதீங்க விஜய் ஆண்டி அப்படின்னு ரோகிணி எப்பயும் போல் அழுகுறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு ரோகிணி செஞ்சது கொஞ்சம் கூட பிடிக்கல. நம்ம குடும்பத்தையே மதிக்காத ஸ்ருதியோட அப்பா அம்மா கிட்ட ரோகிணி பணம் வாங்கினது பெரிய தப்பு. இதில் ஸ்ருதியோட அம்மா இங்கே ரவியவும் நம்ம குடும்பத்தையும் வேற பிரிக்கணும்னு நினைக்கிற அவங்க கிட்ட போய் ரோகிணி பணத்தை வாங்கிட்டு வந்து நின்றுருக்காளே, ரோகிணி செஞ்சது பெரிய தப்புன்னு ரோகிணி மேலே அண்ணாமலை ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. ஸ்ருதியால் எல்லார் முன்னாடி வசமாக மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.